நேற்று நிஃப்டி ஃபிஃப்டி வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாயிண்ட் எயிட் ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து கீழே விழுந்திருக்கு. கிட்டத்தட்ட டூ ஹண்ட்ரட் பாயிண்ட் வந்து கீழே விழுந்திருக்கு. டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் சப்போர்ட்டை வந்து உடச்சிட்டாங்க. ஸோ இதான் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருந்துச்சு. So twenty five thousand support உடச்சிட்டு மேலே போச்சு. பட் இப்போ பார்த்தீங்கன்னா மறுபடியும் வந்து உடச்சிட்டு கீழே விழுந்துருச்சு. ஸோ இந்த டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் சப்போர்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்பவே மதிக்கவே மாட்டுறாங்க. ஸோ என்ன தான் வந்து மேலே போகுது, என்ன தான் வந்து கீழே விழுது, என்ன தான் ஒரு நல்ல நியூஸ், குட் நியூஸ் ஜிஎஸ்டி பற்றி வந்தாலும், ஸோ ஃபைவ் பர்சன்டேஜ் தான் இருக்க போகுது, எயிட்டீன் பர்சன்டேஜ் தான் இருக்க போகுது அப்படிங்கிற ஜிஎஸ்டி ஒரு நியூஸ் வந்தாலும், பிரைம் மினிஸ்டர் வந்து ஜி டபுள் தீபாவளி கிஃப்ட் வந்து கொடுக்க போகிறோம் அப்படிங்கிற ஒரு நியூஸ் கொடுத்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கீழே விழுந்துருது. ஸோ எதனால் வந்து கீழே விழுந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்து ஸ்டாக் மார்க்கெட்டில் வரீங்கன்னா ஒரு சிம்பிள் விஷயம் தான். ஸோ நிஃப்டி ஃபிஃப்டி வந்தால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தலை தளபதி அப்படின்னு சொல்லுவோம் ஸ்டாக் மார்க்கெட்டுக்கு. ஸோ இந்த நிஃப்டி ஃபிஃப்டி வந்து மேலே போச்சுன்னா எல்லாமே எல்லா செக்டரும் வந்து மேலே போகும். நிஃப்டி ஃபிஃப்டி வந்து கீழே விழுந்துச்சுன்னா எல்லாமே வந்து கீழே விழுந்துரும். ஸோ நிஃப்டி ஃபிஃப்டி வந்து தாங்குறது எந்த கம்பெனிலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபைனான்சியல் சர்வீசஸ். அதான் வந்து பார்த்தீங்கன்னா thirty seven point four percentage வந்து நிஃப்டி ஃபிஃப்டி வந்து கான்ட்ரிபியூட் பண்ணுது. ஸோ அதில் ஹெச்டிஎஃப்சி பேங்க்கும் ஐசிஐசிஐ பேங்க் தான் மெயின் இம்பார்ட்டன்ட்டேவும். அதில் அந்த நிஃப்டி ஃபிஃப்டி வந்து சப்போர்ட் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வந்து இந்த ரெண்டு பேங்க் மட்டும் தான் சப்போர்ட் பண்ணுது. ஸோ இந்த ரெண்டு பேங்க் கீழே விழுந்துச்சுன்னா எல்லாமே கீழே விழுந்துரும். ஸோ நிஃப்டி பேங்க் அப்படிங்கிற ஒரு இண்டெக்ஸ் இருக்கும். ஸோ இந்த நிஃப்டி பேங்க்கில் பார்த்தீங்கன்னா ஒரு சில பேங்க் கம்பெனிஸ்லாம் இருக்கும். ஸோ அந்த பேங்க் கம்பெனிஸில் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்டிஎஃப்சி அப்புறம் ஐசிஐசிஐ தான் இருக்கும். ஸோ அந்த ஹெச் ஹெச்டிஎஃப்சி ஐசிஐசிஐ கீழே விழுந்துச்சுன்னா நிஃப்டி பேங்கே கீழே விழுந்துரும். ஸோ அதான் நிஃப்டி பேங்க் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பர்சன்டேஜ் கிட்ட கீழே விழுந்திருக்கு. ஸோ அந்த ஒன் பர்சன்டேஜ் கீழே விழுந்தனால பார்த்தீங்கன்னா வந்து ஹோல் மார்க்கெட்டே நேற்று கீழே விழுந்துருச்சு. ஸோ அதுக்கு என்ன காரணம், எதனால் வந்து கீழே விழுந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ரெண்டு காரணம் இருக்குது. அந்த ரெண்டு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓல்டு காரணம் அப்புறம் நியூ காரணம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதாவது பழைய காரணம் இல்லை புது காரணம் அப்படின்னு. ஸோ பழைய காரணத்தில் என்னென்ன காரணம் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ட்ரம்ப்போட டேரிஃப். ஸோ ட்ரம்ப் வச்சு பார்த்தீங்கன்னா வந்து மார்க்கெட் கீழே விழுந்துக்கிட்டே இருந்துச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து டேரிஃப் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி வந்து கீழே விழுந்துக்கிட்டே இருந்துச்சு. ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து F I I, so foreign institutional investor வந்து விற்றுக்கிட்டே இருக்காங்க, செல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க அப்படிங்கிற ஒரு நியூஸ் வந்துச்சு. ஸோ இதனால் வந்து பார்த்தீங்கன்னா கீழே விழுந்துக்கிட்டே இருந்துச்சு. ப்ளஸ் நம்ம யூஎஸ்டி ஐஎன்ஆர், ஸோ நம்ம இந்தியன் ருபீஸோட வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா வந்து கீழே விழுந்துக்கிட்டே இருந்துச்சு. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பழைய டேட்டா இருந்துச்சு. ஸோ இதுவே சொல்லி வந்து மார்க்கெட்டை வந்து எப்பயுமே வந்து கீழே இறங்க முடியாது. ஸோ இன்னும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புது டேட்டா வந்திருக்கு. ஸோ புது டேட்டா என்ன வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ எஸ்பிஐயோட ஒரு ரிப்போர்ட் வந்திருக்கு. ஸோ எஸ்பிஐயோட என்ன ரிப்போர்ட் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ரிப்போர்ட்டில் ஜிடிபி க்ரோத் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சிக்ஸ் பாயிண்ட் த்ரீ பர்சன்டேஜ் தான் இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இதில் என்ன பெரிய விஷயம், சிக்ஸ் பாயிண்ட் த்ரீ பர்சன்டேஜ் இருந்தால் என்ன அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஸோ ஒரு விஷயம் எனக்குள்ள பாருங்கள். ஜிடிபி க்ரோத் வந்து என்ன சொல்லியிருக்காங்க, எஸ்பிஐ வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் பாயிண்ட் த்ரீ பர்சன்டேஜ் சொல்லியிருக்காங்க. பட் நம்ம ஆர்பிஐ, நம்ம சென்ட்ரல் பேங்க் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் இருக்க போகுது. நம்ம சென்ட்ரல் பேங்க்கவே பார்த்தீங்கன்னா வந்து மீறி அகைன்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் பாயிண்ட் த்ரீ வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த ஒரே ஒரு காரணத்தில் பார்த்தீங்கன்னா வந்து நேற்று வந்து நிஃப்டி ஃபிஃப்டி வந்து கிட்டத்தட்ட ஒன் பர்சன்டேஜ் கிட்ட வந்து கீழே விழுந்துருச்சு. ஸோ இதனால என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய விஷயம் தான். ஏன்னா வந்து நம்ம சென்ட்ரல் பேங்க்கு ஆர்பிஐ கொஞ்சம் ரொம்ப பெரிய பேங்க்கு.
குளோபல் லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பெரிய பேங்க் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி எஸ்பிஐ. ஸோ எஸ்பிஐ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியா லெவலில் இந்தியா லெவலில் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப பெரிய பேங்க். ஸோ அந்த பெரிய பேங்க் கொடுக்குற ரிப்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப முக்கியத்துவமாக இருக்கும். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா வந்து மார்க்கெட் கீழே விழுந்துச்சு. ஸோ வந்து ஃபஸ்ட்டு ஃபைனான்சியல் இயர்னா என்ன அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. So quarter one, quarter two, quarter three, quarter four அப்படின்னு சொல்லுவோம். ஸோ நம்ம இந்த நார்மல் ஃபைனான்சியல் இயர் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் இயரை விட கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். ஸோ நம்ம நார்மல் இயர் வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரியில் ஆரம்பிச்சு டிசம்பரில் முடியும். பட் நம்ம ஃபைனான்சியல் இயர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏப்ரலில் ஆரம்பிச்சு மார்ச்சில் முடியும். ஸோ இதான் வந்து ஃபைனான்சியல் இயர் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ மூணு மாதமாக மூணு மாதமாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிரிச்சிருப்பாங்க. ஸோ இதை வச்சு தான் நம்ம இப்போ இந்த வீடியோவே வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு ஆர்பிஐ எஸ்டிமேட் எவ்வளோ இருந்துச்சு, ஆர்பிஐ வந்து என்ன எஸ்டிமேட் பண்ணாங்க, அப்புறம் எஸ்பிஐ வந்து எவ்வளோ எஸ்டிமேட் பண்ணியிருக்காங்க அந்த ரிப்போர்ட்டில். ஸோ அந்த ரிப்போர்ட்டில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ குவார்ட்டர் ஒனில் ஸோ குவார்ட்டர் ஒனில் வந்து பார்த்தீங்கன்னா six point eight to seven point zero வந்து இருக்க போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆர்பிஐ வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் தான் இருக்க போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் நம்ம ஆர்பிஐயோட வந்து பார்த்தீங்கன்னா எஸ்பிஐ வந்து அதிகமாக சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்க எஸ்பிஐயோட அதிகமாக இருக்குது. பட் இங்கே வந்து பேச்சு கிடையாது. பேச்சு எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா குவார்ட்டர் டூலையும் குவார்ட்டர் த்ரீலையும் குவார்ட்டர் ஃபோரில் தான் பேசிருந்துச்சு. ஆர்பிஐ வந்து பார்த்தீங்கன்னா வந்து சிக்ஸ் பாயிண்ட் செவனு, இவங்க எஸ்பிஐ வந்து என்ன எஸ்டிமேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் தான் இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி சிக்ஸ் குவார்ட்டர் த்ரீல குவார்ட்டர் த்ரீல வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் ஆர்பிஐ வந்து சொல்லியிருக்காங்க. எஸ்பிஐ வந்து பார்த்தீங்கன்னா வெறும் சிக்ஸ் பாயிண்ட் த்ரீ தான் இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டாங்க. குவார்ட்டர் ஃபோரில் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் பாயிண்ட் த்ரீ, இங்கே எஸ்பிஐ வந்து பார்த்தீங்கன்னா வந்து சிக்ஸ் பாயிண்ட் ஒன்று தான் இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ ஃபைனலாக அந்த ஃபுல் ஃபைனான்சியல் இயருக்கு எவ்வளோ இருக்க போகுது, அந்த quarter one, quarter two, quarter three, quarter four எல்லாத்தையும் சேர்த்து ஒரு ஆவரேஜ் எடுப்போம். ஸோ அந்த ஆவரேஜ் எவ்வளோ இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ் பாயிண்ட் த்ரீ இருக்கும் அப்படின்னு ஆர்பி எஸ்பிஐ சொல்லியிருக்காங்க. ஆர்பிஐ வந்து பார்த்தீங்கன்னா வந்து சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அந்த எஸ்பிஐயோட கம்மியான டேட்டா கம்மியான டேட்டா இருக்கிறனால வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிஃப்டி ஃபிஃப்டி வந்து நேற்று சரியாக கீழே விழுந்துருச்சு. ஸோ எதுக்கு இந்த மாதிரி வந்து அவங்க கம்மியாக ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க, ஜிடிபி வந்து ஏன் இவ்வளோ கம்மியாக இருக்க போகுது எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஒரு சில காரணம்லாம் என்ன சொல்லியிருக்காங்க, ரீசன் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ யூஎஸ் டேரிஃப்னால, ஸோ அமெரிக்காவோட டேரிஃப் அந்த ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து டேரிஃப் போட்டிருக்காங்க, அதனால் ஒரு பெரிய வந்து ஜிடிபி வந்து குறைவாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ப்ளஸ் ப்ரைவேட் கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ ப்ரைவேட் கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஒரு ப்ரைவேட் கம்பெனிலே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். எக்ஸாம்பிளாக வந்து ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் இருக்குது. ஸோ ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவங்க பிஸ்னஸை க்ரோ பண்ணுறதுக்கு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் எதுவும் பண்ண மாட்டாங்க. பிஸ்னஸை க்ரோ பண்ணுறதுக்கு எதுவும் இன்வெஸ்ட் பண்ணி அவங்க பிஸ்னஸை க்ரோ பண்ணணும் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க அப்படின்னு சிம்பிளாக வச்சுக்கலாம். அதே மாதிரி slowing bank credit growth. So slowing bank credit க்ரோத்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ பேங்க்கில் என்ன நடக்கும், பேங்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவங்க லோன் கொடுப்பாங்க. ஸோ லோன் கொடுத்தா தான் வந்து நம்ம இந்தியாவோட நம்ம இந்தியாவோட ஜிடிபி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் மேலே ஏறதுக்கு சான்ஸ் இருக்கும். ஸோ அவங்க என்ன செய்றாங்க, லோன் கொடுத்து அவங்க வந்து செலவழிப்பாங்க. ஸோ செலவழிச்சா கன்சப்ஷன் அதிகமாகும். ஸோ கன்சப்ஷன் அதிகமானால் தான் நம்மளுக்கு ஜிடிபி வந்து க்ரோ ஆகும். ஸோ இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் கனெக்டாக இருக்கும். ஸோ அந்த லோன் கொடுக்குற கிரெடிட் க்ரோத் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ லோன் கொடுக்குறது தான். ஸோ அந்த லோன் கொடுக்குறதே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்லோவாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா narrowing gap between real and nominal G D P. So nominal ஜிடிபிக்கும் அப்புறம் நா ரியல் ஜிடிபிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கேப் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாகிட்டே போகுது அப்படின்னு சொல்லிட்டாங்க அதுக்கும் இதுக்கும். ஸோ இதெல்லாம் வந்து அவங்க ரீசன் சொல்லியிருக்காங்க. யார் சொல்லியிருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஸ்பிஐயோட அந்த ரிப்போர்ட்டில் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா கீழே விழுந்துருச்சு. ஸோ அடுத்து என்ன நடக்கும், what happens next, அடுத்து என்ன தான் நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ குவார்ட்டர் ஒன்னோட ஜிடிபி ரிசல்ட் வந்து வரப்போகுது. எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் இருபத்தி ஒம்போதாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா குவார்ட்டர் ஒன்னோட ரிசல்ட் வந்து ஜிடிபி எவ்வளோ இருக்க போகுது நம்ம இந்தியாவோடது அப்படின்னு தெரிஞ்சு போகும். ஸோ ஏப்ரல், மே அப்புறம் ஜூன், ஸோ இந்த மூணு மாதத்தில் வந்து குவார்ட்டர் ஒன்னோட ஜிடிபி எவ்வளோ இருக்குது அப்படின்னு தெரியும். ஸோ ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியும் தோணும். ஸோ என்ன தோணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஏப்ரல் மே ஜூன் தானே, ஜூலைலேயே வந்து ரிசல்ட் வந்திருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. பட் இல்லை, ஆகஸ்ட் எண்டிங்கில் தான் எப்பயுமே வரும். ஸோ எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு குவார்ட்டர் முடியுதுன்னா ஒரு ரெண்டு மாதம் கழிச்சு கடைசியில் தான் அந்த ரிசல்ட் வந்து அனுப்புவாங்க. ஸோ ஒரு சில டேட்டா வந்து கலெக்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப டைம் ஆகும். ஸோ அந்த ரெண்டு மாதம் கழிச்சு தான் வந்து எப்பயுமே வந்து ரிசல்ட் அனுப்புவாங்க. ஸோ அதனால் இப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒம்போதாம் தேதி வந்து குவார்ட்டர் ஒன்னோட ஜிடிபி டேட்டா வந்து வரப்போகுது. ஸோ எவ்வளோ வரப்போகுது அப்படிங்கிறத நம்ம ஃபோக்கஸாக வைக்கணும். அதை வச்சு தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் கண்டுபிடிக்க முடியும். ஸோ என்ன கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஸ்பிஐ என்ன சொல்லியிருக்காங்க, six point eight to seven point zero இருக்க போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆர்பிஐ வந்து பார்த்தீங்கன்னா வந்து சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் தான் இருக்க போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ யார் வந்து கரெக்டாக வந்து சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு ஃபோக்கஸ் வைக்கணும். ப்ளஸ் அதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து நிஃப்டி ஃபிஃப்டி வந்து மேலே ஏறுமா கீழே இறங்குமா அப்படிங்கிற ஒரு கன்ஃபர்மேஷன் வரும். ஸோ இந்த வீடியோவில் அவ்வளோதான். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நான் தான் ஸ்டாக்கர். Good bye.